Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்காக வந்து முத்துப்பாண்டி வந்து களமிறங்குறாங்க அதிகாரியை எதிர்த்து. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் கிட்ட வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் அவசரப்படாத, உன்கிட்ட வந்து அவள் மன்னிப்பு கேட்கலன்னா என்ன, அவளை வந்து எப்படி வந்து வழிக்கு கொண்டு வரணும்னு தெரியும், எக்கால கொண்டும் அவள் வந்து இந்த காக்கி சட்டையை நான் போடவே விட மாட்டேன், நீ தைரியமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ஆளுங்க ரெண்டு பேரை வந்து வர சொல்கிறாங்க. வந்தோடனே இந்த ஃபோட்டோவை பார்த்துக்க, இவ பேர் தான் வந்து வீரலட்சுமி, இவ வந்து இந்த சண்முகத்தோட தங்கச்சி, இவ நாளைக்கு வந்து பஸ்ஸில் 8:30 மணி போல் வந்து வந்துட்டுருப்பா, நான் சொல்கிறது புரியுதுல, அவன் மேலே வந்து கரெக்டாக செயினை எடுத்துட்டாங்கிற மாதிரி வந்து நம்ம திட்டம் போட்டபடியே வந்து அவன் மேலே பழியை தூக்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வீரா எதிராக வந்து திட்டம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கப்ப ஒரு பொண்ணு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பக்கம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்க்குறப்ப வந்து பார்த்தா அவங்க செயினை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க வண்டியில் பஸ்ஸில். அந்த சமயத்தில் உடனே வீரா வந்து டக்குன்னு எந்திரிச்சு, இங்கே பாருங்கள் ஆனால் வண்டியை வந்து எந்த இடத்துல நிப்பாட்டாதீங்க, ஸ்ட்ரைட்டாக வந்து முத்துப்பாண்டி அவங்க இருக்காங்கல்ல அங்கே ஸ்டேஷனுக்கு வண்டியை விடுங்க அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சொன்னோன்னே, ஏன்னா இடையில நிப்பாட்டிட்டா யாராவது எடுத்தவன் தப்பிச்சிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து எல்லோரும் முன்னாடி வந்து சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா உன்ன மாதிரி தைரியமாக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து செயினை வந்து இப்போ தொலைச்சவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இறங்குனதுன்னு இந்த பக்கம் உப்புலதாரி வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்னம்மா இந்த நேரத்து வந்திருக்க, ஸ்ட்ரைட்டாக இங்கேயே ஸ்டேஷனில் ஜாயின் பண்ணலான்னு வந்துட்டியா அப்படிங்கிறப்ப, அட ஏன்னா நீங்கள் வர செயின் காணாமல் போயிடுச்சு, அதனால் ஒருத்தர் இருக்கிறது 20 பேர் 30 பேர் தான், அதான் வந்து டக்குன்னு வண்டியை எங்கேயும் நிப்பாட்டாமல் இங்கே அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வீரா சொன்னால் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒவ்வொருத்தரையாக வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லார்கிட்டையும் வந்து சோதிச்சு பார்த்ததுக்கப்புறம் யாருக்கிட்டையும் இல்லைன்னொன்னே இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக கௌதமோட அம்மா அதிகாரி அவங்களும் அங்கே வந்துடுறாங்க. ஆனால் அவங்க எதுவுமே பேசாமல் அப்படியே வந்து நடக்கிறத வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அதான் எல்லாருக்கிட்டையும் வந்து வண்டியை வந்து எடுத்து எங்கேயும் நிப்பாட்டாத அளவுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டா வீரா. அந்த சமயத்தில் அப்படி இருக்கும்போது எப்படி செயின் வந்து தொலைஞ்சிருக்கும், வாய்ப்பே கிடையாது, இவங்க செயின் எடுத்துகிட்டு வந்துருக்காங்கன்னு என்ன ஆதாரம் இருக்குன்னு முத்துப்பாண்டி வந்து கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் சார் நகை வாங்கிட்டு வந்த ரசீது கூட இருக்குது, இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை காமிச்சோன்னே, ஆமாம் ஆதாரத்தை சரியாக தான் காமிக்கிறாங்க, இவங்க பேக்கை மட்டும் செக் பண்ணாமல் இருந்தால் இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ வந்து சண்முகம் ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்க வந்து உப்புலதாரி அவங்க பேசுகிறாங்க, என்ன பேச்சு பேசுகிறீங்க, அவங்களே அதிகாரி ஆக போகிறாங்க, அதுக்காக வந்து அவங்க மேலே சந்தேகப்பட சொல்கிறீங்களா அப்படிங்கிறப்ப, இங்கே அப்போ தான் வந்து கௌதமோட அம்மா அதிகாரி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன் அவளும் இந்த பஸ்ஸில் தானே வந்திருக்கா, காமிக்க சொல்லுங்கள், அவன் மேலே எந்த தப்பும் இல்லைண்ணா அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை வந்து தப்பு பண்ணவங்க தான் பயப்படணும், இந்தாங்க தாராளமாக வந்து என் பேக்கை செக் பண்ணிக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இந்த பக்கம் பேக்கை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் செயினை வந்து டக்குன்னு எடுத்துடுறாங்க.
ஓஹோ, எல்லா பிரச்சனையும் வந்து ஆரம்பிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா, நகை எடுத்தது நீ தானே அப்படிங்கிறப்ப என்னமோ இவ்வளோ நேரம் வந்து அந்த நகை தொலைச்சவங்க வந்து திட்டம் போட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. பழியை தூக்கி வீரா மேலே. என்னமோ இவ்வளோ நேரம் வந்து நல்லவங்க மாதிரி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ உங்கள் பேக்கை வந்து எடுத்துட்டேன்ல, அந்த நகையை கொடுங்க, இவங்க மேலே நான் வந்து புகார் கொடுக்குறேன், இவங்களை வந்து உள்ளே தூக்கி வைங்க அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் முத்துப்பாண்டி வந்து சத்தம் போடுறாங்க. அவசரப்படாதீங்கம்மா, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப பேக்கில் கிடச்சிட்டா உடனே அவங்க தான் எடுத்ததா ஆயிடுமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கௌதமோட அம்மா அதிகாரி வந்து சத்தம் போடுறாங்க. முத்துப்பாண்டி என்ன கையுங்களமாக வந்து நமக்கு ஆதாரம் தான் முக்கியம், ஆதாரத்தோடு வந்து எல்லார் முன்னாடியும் வந்து பிடிச்சிருக்கு, அப்படி இருக்கும்போது நீ அவளுக்கு சாதகமாக சொன்னால் என்ன அர்த்தம், என்ன உன் குடும்பத்தோட வந்து சொந்த பந்தம் இதெல்லாம் வந்து நீ வேறு எங்கேயாவது வச்சுக்கணும், இந்த இடத்துல என்னோடய ஸ்டேஷனில் இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது, இப்போ வந்து அவன் மேலே வந்து தப்பு கையுங்களுமாக பிடிச்சிருக்கு, அவளை தூக்கி உள்ளே தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறாங்க. நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு நான் நிரூபித்து காட்டுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பெல்லாம் வந்து அப்புறம் கொடுத்துக்கலாம், அவளை தூக்கி உள்ளே வைங்க, இனிமேல் வந்து நீ எப்படி வந்து பார்க்குற அதிகாரி ஆகிற அப்படின்னு எனக்கு போட்டியாக வந்து என்கிட்டயே வந்து மோதுற இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க. செய்கிறதா இருந்தாலும் வந்து நியாயமாக பேசினேன், அன்னைக்கு வந்து நீ சொன்னன்ட்டு நான் மன்னிப்பு கேட்டேன்ல, இப்போ நீ தப்பு பண்ணியிருக்க, அதனால் நான் வந்து அதுக்கு நேர்மையாக வந்து என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துப்பாண்டியே வந்து உள்ளே தூக்கி வைக்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் அதிரடியாக அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.